Hello friend, back to Bhavani lifestyle. அனைவரும் நல்லா இருக்கீங்களா? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பாஸ்தா வச்சு குர்குரே பண்ணலாமா? நேற்று பாஸ்தா பண்ணேன், சாப்பிட்டுட்டு கொஞ்சம் மிச்சம் ஆகிட்டு அவருக்கு தெவட்டிட்டு வேண்டான்ட்டாரு. நம்ம தூரப்பட முடியாது, நான் தான் எவ்வளோ சாப்பிட்டு. காலையில் இந்த பாஸ்தா பண்ணேன், நாங்கள் சாப்பிட போய் இவ்வளோ மிச்சம். இதை இனி நம்ம தூரப்பட முடியாது. ஏன் இது மிச்சம் வந்துட்டுனா, இது பயங்கரமாக காரமாயிட்டு உப்பு பத்தாமல் போயிட்டு, அதனால் இவ்வளோ மிச்சமாயிட்டு. அதனால் நான் ஒரு மைண்டு யூஸ் பண்ணி இதை நம்ம கரண்டி நிறையா மைதா மாவு, பின்ன ஒரு கரண்டி கார்ன்ஃப்ளவர். இதை நீங்கள் இப்படி செஞ்சு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கிட்டாலுமே ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்லாம். சாட் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும்ன்ட்டு சாட் மசாலா இல்லை, ஜீரக பொடி போட்டேன். கொஞ்சமாக சில்லி ஃப்ளேக்ஸ், கொஞ்சமாக கரம், ஒரு மசாலா கடலை. இது வேக வச்சேன், யாரும் சாப்பிடல, வேஸ்ட் பண்ண முடியாது பார்த்தீங்களா. உப்பு, கொஞ்சமாக கரம் மசாலா, ஆம்ச்சூர் பவுடர், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொஞ்சமாக கட் பண்ண கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அரிசி. பத்து நிமிஷம் ஆகிட்டு மசாலா எல்லாமே அப்சர்வ் ஆகிட்டு கடலையுமே பாருங்கள், போட்ட மாவு கூட நல்லா மேஷ் ஆகிட்டு. ஒரு சின்ன பாஸ்தா போட்டு பார்ப்போம் என்ன சூடாகிட்டான்னு. சூடாகிட்டுமே தீய போடக்கூடாது, குறைய குறையா உதிர்த்து விட்டு இப்படி போடுவோம். குறைய ரெடி ஆகிட்டு சவுண்டு பார்த்தீங்களா? போட்டு ரெண்டே நிமிஷம் நல்லா பொறு பொறுன்னு ஆகிட்டு கொஞ்சம் வந்து பொடிஞ்சு போச்சு. ஏன்னா இந்த பாஸ்தாக்கு வந்து ஓவர் குக் ஆகக்கூடாது. நான் வந்து பாஸ்தா ரெடி பண்ணும் போது ஓ இது உடையாத மட்டும் வந்திருந்ததோ ரொம்ப க சூப்பராக வந்திருக்கும். உடஞ்சது தான் ஒரு மனசு உடஞ்சி போச்சு. என் மிஸ்டேக்குமே இருக்குது. இது இது பாருங்கள் கொண்ட கடலை. இதை எவ்வளோ நம்ம பேசஞ்சால் ஒன்றும் செய்யாது. அவங்க டேஸ்ட் பண்ணிடலாம். நான் எது செய்ய போனாலுமே தப்பு தப்பாக தான் ஆகுது. பார்க்கலாம் இது எப்படி இருக்குன்னு. வா, சூடு நல்லா க்ரன்ச்சியாக வந்திருக்கு, நல்லா டேஸ்ட்டு சூப்பர். நம்ம நம்ம கொண்ட கடலையே பார்க்கலாம். நம்ம மசாலா சென்னா உடஞ்சிரும், பிரிஞ்சிரும், கொட்டிரும், அதான் பயமே இல்லை. குர்குரே வந்து பொரியலுக்கு ரொம்ப டைம் எடுக்குது. ஆனால் மசாலா சென்னா டைமே எடுக்கலை. போட்டு பத்து நிமிஷத்தில், சாரி ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா க்ரன்ச்சி ஆகிட்டு. யாருக்குமே வேண்டாம் தூர போடுன்னு நினச்ச பொருளை வச்சு சூப்பரான ஸ்நாக்ஸ் பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், குர்குரேக்கு வந்து நல்லா எண்ணெய் தாராளமாக இழுத்துது. ஆனால் நம்ம இந்த மசாலா சென்னா உங்களுக்கு வேணுமான்னு கேட்காம நானே தனியாக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். அந்தளவு டேஸ்ட்டாக வந்திருக்கு. சூப்பர் மசாலா சென்னா சூப்பரோ சூப்பர். ஒரு கப் நிறைய காஃபி. பாஸ்தா குர்குரையும் பொடிஞ்சு போனதும் ரெடி. சூப்பராக நம்ம மசாலா கடலையும் ரெடி. ரெண்டு கையில் ரெண்டு ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேன். வேண்டாம்னு நினச்சதை வச்சு ஒரு இதை பண்ணியாச்சு. நீங்களுமே நான் சொன்ன மெத்தடில் செஞ்சீங்கன்னா இந்த குறுக்குறையில் நம்பர் ஒன்னாக இருந்து பேக்கெட் குர்குரே நீங்கள் பிள்ளைங்களுக்கு வாங்கி தரக்கு மறந்துடுவீங்க. ட்ரை பண்ணுங்கள். பிடிச்ச.